இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் பேச்சாளர் ஒரு இழுபிறவி, ஒரு அயோக்கிய தருதலை. அவன் பார்ப்பதற்கே சிம்பன்சி குரங்கை போல் இருப்பவன். இவனை பார்த்தால் இவன் அப்பன்தான் பெத்தானா அல்லது இவனை ஆள் வைத்து பெத்தானா என்று சந்தேகப்படுகின்ற அளவிற்கு தோற்றத்தில் இருக்கின்ற திமுகவின் பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்களை பற்றி அவதூறாக ஆபாசமாக பேசியதை முதலில் பார்த்து விடுங்கள். அதற்கு பிறகு அந்த கேடுகெட்ட எடுபட்ட நாயை எவ்வளவு மோசமாக பேச வேண்டுமோ அவ்வளவு மோசமாக பேச வேண்டிய அளவிற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இன்னைக்கு சாயந்தரம் டிவியில சொல்றார், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எவனோட சேர்ந்தியோ அங்க போய் சப்பு.
இந்த காணொலியில் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ரவுடி பயல், கேடி பயல், அயோக்கியத்தனத்தின் உச்சமாக இருப்பவன், பெண்களை பற்றி தாறுமாறாக பேசுபவன், இவனுடைய தாயும் ஒரு பெண்தான், தாரமும் ஒரு பெண்தான் என்பதை மறந்துவிட்டு பெண்களை பற்றியும் இழிவாக பேசுவது, மற்ற தலைவர்களை பற்றி அவதூறாக ஆபாசமாக பேசுவது, இதையே வாடிக்கையாக கொண்டிருப்பவன். இவனை திமுகவின் தலைமை உரம் போட்டு வளர்க்கிறது என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே ஒரு நடிகை பற்றி அவதூறாக பேசினான் என்பதற்காக திமுகவை விட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டான். மீண்டும் திமுகவிலே சேர்த்துக் கொண்டார்கள். இது என்ன நடவடிக்கை? யாராவது ஒரு நடிகை தவறாக பேசிவிட்டால் சஸ்பெண்ட் செய்து திரும்பவும் சேர்த்துக் கொண்டால் சரியாகி விடுமா? ஓ, இதைத்தான் திமுக மறப்போம் மன்னிப்போம் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறதோ? இவனை போன்றவர்கள் எல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்ப்பதுதான் திமுகவின் வேலையா? சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியை பற்றி என்னோடு விவாதம் செய்வதற்கு திமுகவில் யாரும் தயாரா அல்லது வேறு யாராவது வந்து என்னோடு விவாதம் செய்ய முடியுமா என்ற கேள்விக்கு திமுக தரப்பிலிருந்து அறிவுபூர்வமாக பதில் சொல்லி இருக்க வேண்டும். திமுகவில் மிகப்பெரிய அறிவாளிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர்கள் ஜெகத் ரட்சகன் திருச்சி சிவா, ஆ ராசா. திருச்சி சிவாவை எப்பொழுதும் நான் அறிவார்ந்தவர் என்று நினைப்பதுண்டு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உனக்கு உண்டு. அவருடைய கொள்கை நமக்கு மாறுபாடாக இருக்கலாம், அவருடைய கொள்கை நமக்கு ஒத்து வராத கொள்கையாக இருக்கலாம், அவருடைய அரசியல் நடவடிக்கை அயோக்கியத்தனம் நிறைந்ததாக இருக்கலாம். ஆனாலும் அவரை ஒரு அறிவாளி என்று நினைக்கிறோம். அண்ணன் அன்புமணி ராமதாசுடைய சவாலை ஏற்றுக்கொண்டு திருச்சி சிவாவையோ அல்லது ஆ ராசாவையோ அல்லது ஜெகத் ரட்சகனையோ வாதத்திற்கு அனுப்பியிருந்தால் அது திமுக அரசியல் நாகரிகம் உள்ள கட்சி, திமுக சவாலை ஏற்றுக்கொள்கின்ற கட்சி என்று மக்கள் எண்ணியிருப்பார்கள்.
அதை விடுத்துவிட்டு சமூக நீதியை பற்றி விவாதம் செய்ய வேண்டும் என்று அரசியல் நாகரிகத்தோடு பேசிய அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒரு அயோக்கிய பயலை விட்டு இப்படி ஆபாசமாக திட்டுவதுதான் திமுக கற்றுக்கொண்ட அரசியலா? ஒரு காலத்தில் பேரறிஞர் அண்ணா மற்ற தலைவர்களை, மற்ற தமிழக அறிஞர்களை சவாலுக்கு அழைத்தார். அண்ணா சவாலுக்கு அழைத்தது சம்பந்தமாக பல பட்டிமன்றங்கள் தமிழகத்திலே பல்வேறு நகரங்களில் நடைபெற்றது. அண்ணாவிற்கு எதிராக பேச வந்தார்கள், அண்ணாவோடு வாதம் செய்து வந்தார்கள் ஈழத்தடியல் நாவலர் சோமசுந்தர பாரதியார், பேராசிரியர் ராபி சேதுப்பிள்ளை போன்றவர்கள்லாம். அண்ணாவும் அந்த தமிழ் அறிஞர்களும் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் தீ பரவட்டும் என்று நூலாக வெளிவந்திருக்கிறது. அப்படி ஒரு அரசியல் நாகரிகத்தை வளர்த்த அண்ணா, அப்படிப்பட்ட ஒரு அரசியல் நாகரிகத்திற்கு சொந்தமான கட்சி என்று பேசிக் கொள்கின்ற திமுக இன்றைக்கு இவ்வளவு தரம் தாழ்ந்து போய், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த இடத்திலும் வரம்பு மீறி பேசுவதில்லை, யாரையும் ஆபாசமாக திட்டுவதில்லை, யாரையும் அவதூறாக பேசுவதில்லை, கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை, பச்சை மொழியில் யாரையும் பேசியதில்லை, நாகரிகமாக பேசுகிறார். டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசி என்ற ஒரு கொள்கையை இன்றைக்கு தாங்கி நிற்கின்ற தமிழக தலைவர்களில் முதன்மையானவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான். ஆனால் அவரை இப்படி அவதூறாக திமுகவுடைய பேச்சாளர் பேசலாமா? அந்த பேச்சாளரை ஏன் இன்று வரை திமுக கண்டிக்காமல் இருக்கிறது? ஒருவேளை திமுக தலைமையே இப்படி அந்த பேச்சாளரை பேச சொல்கிறதா? அவனை பார்த்தால் பேச்சாளர் என்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன், எந்த இலக்கணமும் இல்லாதவன். பேச்சாளர்களை பற்றி சொல்வார்கள், நல்ல பேச்சாளர் நாவசைந்தால் நாடசையும் என்று. இவர்களெல்லாம் நாவசைந்தால் நாடு நாறிக்கொண்டு இருக்கிறது. திமுகவில் சில பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் பேசினால் நாடு நாறிவிடும், இவர்களெல்லாம் பேசினால் மிக மோசமான விளைவுகள் தான் ஏற்படும். ஒரு சொற்பொழிவாளன் என்பவன் நாட்டிலே மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதற்காக பேச வேண்டும். அதை விடுத்துவிட்டு பெண்களை ஆபாசமாக பேசுவது, அரசியல் கட்சி தலைவர்களை அநாகரிகமாக விமர்சிப்பது, இதுதான் திமுக கற்றுத்தருகின்ற அரசியல் நாகரிகமா? இவர்கள் மீது திமுக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், ஒருவேளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தொண்டர்கள் முடிவு செய்துவிட்டால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தமிழகத்தில் எங்கும் நடமாட முடியாது என எச்சரித்து இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.